அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பான் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். ஒரு முப்பது வருடங்களுக்கு பிறகு கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சனி பகவான் மேல் கடந்து செவ்வாய் பகவான் இந்த வருடம் செல்லப் போகிறார். சனி செவ்வாய் கூட்டணி சேரும்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே சுகஸ்தானத்திலே செவ்வாய் சனி கூட்டணி நிகழப்போகிறது. செவ்வாய் சனி சேர்க்கை என்றாலே கிரக யுத்தம். சுகஸ்தானத்திலே செவ்வாய் சனி சேரும்போது எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள், மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுடைய பொருளாதார நிலை ரொம்ப மோசமாக இருக்கும். பணப்பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு வரலாம். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு நிதானமாக வீடு வந்து சேரணும். புதிய தொழில் தொடங்குவது, புதிய வியாபாரம் செய்வது, புதிய முயற்சிகளை எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் தவிர்ப்பது நல்லது. நான்காம் வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி சென்றிருக்கும் பொழுது நீங்கள் வந்து தொழில் வேலையில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாதீங்க. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு நோய் தொற்றுகள், மருத்துவ செலவுகளை எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த சனி செவ்வாய் கூட்டணி சேர்க்கை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. சனி செவ்வாய் இரண்டு பாவகிரகங்கள் ஒரு வீட்டில் சேரும்போது கிரக யுத்தம். இது வந்து பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே ஒரு போராட்டம், ஒரு குழப்பங்களை தரக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும். சுய ஜாதகத்தில் சனி செவ்வாய் இணைவு இருந்தால் குடும்பம், வாழ்க்கை, சொந்த பந்த உறவுகள், தொழில் வேலை போராட்டமாக அமைந்துவிடும். என்னப்பா இது பொழப்பு இப்படி இருக்குது, வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, யாரை பார்த்தாலும் எதிர்ப்பாகவே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு புலம்ப விடுவது தான் சனிச்செவ்வாய் கூட்டணி. கணவன் மனைவி பிரிவை ஏற்படுத்தும், உடல் சக்தி குறையும், அடிபடுறது, இரத்த காயங்களை ஏற்படுத்துவது, பற்கள், எலும்பு வலி, சொத்துக்களால் தீராத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது சனிச்செவ்வாய் கூட்டணி. இந்த சனிச்செவ்வாய் கோச்சாரத்தில் சேர்ந்தாலும் சுய ஜாதகத்தில் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு கடும் பாதிப்பு தான். அண்ணன் தம்பி ஒற்றுமையை குறைப்பது கிரக சேர்க்கையிலேயே இந்த சனிச்செவ்வாய் சேர்க்கை தான் மிக கடுமையானது. முப்பது வருடங்களுக்கு பிறகு கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சனிமேல் செவ்வாய் பகவான் செல்லப் போகிறார். சனிச்செவ்வாய் இணையும் போது தனி மனித சிந்தனை வெற்றிகள் குறையும், திருடர்கள் பயம் அதிகரிக்கும், அரசு வேலை அரசியல்வாதிகளுக்கு தொந்தரவுகள் தரும், காற்றால் மேகங்கள் கலையும், வறட்சி ஏற்படும், குடிநீர் பற்றாக்குறை வரலாம், அக்னி நெருப்பால் பயம் சேதம் ஏற்படும், வண்டி வாகன விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடந்த ஜூலை மாதம் பெரும் ரயில் விபத்து ஏற்பட்டது, பெரும் சேதம். டிசம்பர் மாதம் பெரும் மழை வெள்ளம் ஏற்பட்டது, அதுலேயும் பெரும் சேதம் ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் சனிச்செவ்வாய் பார்வை இருந்தது. இப்போ வந்து மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை சனி பகவான் வீட்டில் செவ்வாய் பகவான் சனியை கடந்து செல்லப் போகிறார். இது வந்து எல்லாருமே கவனித்து உற்று நோக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே சனிச்செவ்வாய் கூட்டணி நிகழ்கிறது. சத்ருஸ்தானாதிபதி நான்காம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது எதிரிகள் தொந்தரவுகள் இல்லாமல் பார்த்துங்க. நீங்கள் யாருக்கிட்டையாச்சும் வம்பு வழக்கு சண்டை போட்டு சிக்கலில் போய் மாட்டிக்காதீங்க. நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், சுக வேதனை தரும். பழைய வண்டி வாகனங்கள் நிறையா ரிப்பேர் ஆகும், செலவுகள் அதிகரிக்கும். அதை வந்து விற்றுட்டு புதுசாக வாங்கலாம். பழைய வண்டி வாகனங்களை மாற்றி விட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். ஒரு சிலர் கையில் பணம் இருப்பு இருந்துச்சுன்னா நிலபுல சொத்துக்கள் பேசி வைக்கலாம். இந்த மாதம் வாங்கக்கூடாது, பேசி வைக்கலாம். இந்த சனிச்செவ்வாய் கூட்டணி விலகிய பிறகு ஒரு நல்ல வீடு, வண்டி வாகனம், நிலபுல சொத்துக்கள் விருச்சிக ராசி என்பவர்கள் வாங்கலாம். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. ஏற்கனவே உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் தடையாகவே இருக்கிறது, தாமதமாக இருக்கிறது. ஒரு மன அழுத்தமாக மனக்குழப்பமாக விருச்சிக ராசி என்பவர்கள் இருக்கிறீர்கள்.
பொருளாதார சிக்கல் ஏற்கனவே இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கடன் வாங்கக்கூடிய நிலை வரும். சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெறக்கூடிய நிலை கூட விருச்சிக ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்கள் வரலாம். திடீர்னு பண விரயம், திடீர்னு செலவு எங்கிருந்து வருதுன்னே தெரிலப்பா அப்படின்னு விருச்சிக ராசி அன்பர்கள் புலம்புவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு விருச்சிக ராசியில் சனிச்செவ்வாய் கூட்டணி நிகழ்ந்தது. அப்போ வந்து ஒரு ஆறு மாதமாக விருச்சிக ராசியில் சனிச்செவ்வாய் இரண்டு கிரகங்கள் இருக்கும்போது விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர், ஒருத்தர் ரெண்டு பேர்னு சொல்ல முடியாது, நிறையா பேர் வண்டி வாகனங்களில் அடிபட்டு கை கால் எலும்பு முறிவு கட்டு போட்டு நிறையா செலவுகள், நிறையா தொந்தரவு விருச்சிக ராசி அன்பர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருடத்தில் அனுபவித்தார்கள். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடம் மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி நிகழ்ந்தது. அப்புறம் அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி நிகழ்கிறது. இது வந்து விருச்சிக ராசிக்கு கடும் பாதிப்பு தரக்கூடியது. செவ்வாய் சனி கூட்டணி என்றாலே உங்களுக்கு வந்து தைரியம் வீரியம் அதிகமாயிரும். குடும்ப நபர்கள் பேச்சையும் கேட்க மாட்டீங்க, உங்கள் பேச்சையும் நீங்களே கேட்டுக்க மாட்டீங்க. மனம் போன போக்கிலே கால் போன போக்கிலே போயிட்டே இருப்பீங்க. அதனால் வந்து விருச்சிக ராசி என்பர்கள் உங்கள் பேச்சை கேட்கலனாலும் பரவாயில்ல, குடும்ப நபர்கள் பேச்சை கேட்டு கொஞ்சம் அறிந்து புரிந்து பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. வெட்டு வெட்டுக்குன்னு யாரையும் பேசாதீங்க. அப்புறம் பட்டும் படாமல் சங்கடங்களும் பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் வந்துவிடும். விருச்சிக ராசி என்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் கவனமாக கடக்கக்கூடிய நாட்கள் தான். கவனம் தேவை. சுகஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் அமர்ந்து ஏழாம் வீட்டை பரிசுகிறார். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துங்க. நண்பர்கள் உறவினர்களிடம் கூட்டாளிகளிடம் சேர்ந்து ஊர் சுற்றி கொண்டிருப்பதை விருச்சிக ராசி நண்பர்கள் தவிர்க்க வேண்டும். ஏழாம் வீட்டை செவ்வாய் பகவான் பரி செய்யும்போது நண்பர்கள் வழியில் கூட உங்களுக்கு அதிக செலவுகள் விரயங்கள் ஏற்படலாம். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. இப்போ வந்து செய்கின்ற வேலையும் செய்கின்ற தொழிலையும் கண்ணுங்கிறதுமா பாருங்கள். புதிதாக இதை விட்டுட்டு அதுக்கு போகலாம், அதை விட்டுட்டு அதுக்கு போகலாம், பெரிய அளவு பணம் வரும், கோடான கோடி சம்பாதிக்கலாம் அப்படின்னு அரசுக்கு புறம்பான செயல்களில் விருச்சிக ராசி அன்பர்கள் ஈடுபடாதீர்கள். பத்தாவது வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது இப்போ என்ன வேலையோ என்ன தொழிலோ நீங்கள் செய்து கொண்டிருப்பதை கடினமாக உழைத்து கொண்டிருங்கள். உங்களுக்கு உண்டான வருமானம் கண்டிப்பாக உண்டு.
செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை பதினோராவது வீட்டிற்கு விழுகிறது. விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுடைய எண்ணங்கள், மன ஆசைகள் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் கொஞ்சம் தடைபடும், தாமதப்படும். ஆசையெல்லாம் மண் விழுந்துருச்சுடா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்கள் ஆசை நிறைவேறாமல் நிராசையாக கனவாகவே போகக்கூடிய நிலை கூட எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் கோச்சாரத்திலே சனிச்செவ்வாய் இணைவு காட்டுகிறது. மற்றபடி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்துச்சுன்னா ஓரளவு நல்லாயிருக்கும். கோச்சாரத்தில் அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தியிலே இருந்தாலும் வாழ்க்கையில் முன்னேறுவது கடினம். இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் நம்முடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தியில் நடந்தால் கூட முன்னேற்றம் அடைவது கடினம். விருச்சிக ராசி என்பர்கள் புதியதை முயற்சி செய்யாமல் அன்றாட பணிகளை செய்து வருமானங்கள் ஈட்டிக்கொள்ளலாம். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக செல்லுங்கள். வண்டி வாகன செலவுகள் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.